ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது 613வது ஸ்லோகம். சரணாகதஸ்ய சஸ்யமாலினீயம் தவ முக்தாமணிரஸ்மி நிர்ஜர ஓதைஹ நனு ரங்கதுரிண பாதரக்ஷே ஜகதி நித்யம் அதைவ மாத்ருகாபூத். சரணாகத சஸ்யமாலினீயம் தவ முக்தாமணி ரஸ்மி நிர்ஜர ஓதைஹ நனு ரங்கதுரிண பாதரக்ஷே ஜகதி நித்யம் அதைவ மாத்ருகா அபூத். இந்த நிர்ஜர ஓதைஹி அப்படிங்கிறத நிர்ஜர உணர்ஜர உதைஹி அப்படின்னு சேர்த்து படிப்பா சில பேர். சரி, அர்த்தம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சரணா ரங்கதுரிண பாதரக்ஷே, ஸ்ரீரங்கராஜனின் பாதரக்ஷே, தவ உம்முடைய முக்தாமணி முத்துக்களின் ரஷ்மி ஒளிக்கதிர்கள், அது வெள்ளையாக இருக்கும். நிர்ஜர ஓதைஹி ஒரு அருவியைப் போல நீரை பொழிந்து கொண்டிருக்கின்றன. நிர்ஜர ஓதைஹி சரணாகத சரணமடைந்த அடியவர்கள் என்னும் சஸ்ய மாலினீயம் தாவரங்களும் செடி கொடிகளும் நனு நிச்சயமாக ஜெகதி இந்நிலத்தில் நித்தியம் எப்பொழுதும் அதைவ மாத்ருகா அபூத்து. சாதாரண அர்த்தம் செடி கொடிகள்னு பேசிட்டதுனால நாம் வான் நோக்கி வாழா பயிர்கள் அப்படின்னு அர்த்தம். அதைவ மாத்ருகா வான் நோக்கி வாழா பயிர்கள் அபூத்து ஆகின்றன. அதாவது முத்துக்களில் இருந்து வருகின்ற வெண்மையான ஒளி ஒரு நீரை வார்க்கும் நீரை பொழிந்து கொண்டிருக்கும் அருவியைப் போல் இருப்பதால் சரணாகதி அடைந்த அடியவர்கள் என்னும் தாவரங்களும் செடி கொடிகளும் வான் நோக்கி வாழா, இதர தேவதாந்தரங்களை நோக்கி வாழான்னு கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். இதர தேவதாந்தரங்களை நோக்கி வாழா இல்லை வான் நோக்கி வாழா பயிர்கள் ஆகின்றன. ஏனென்றால் எப்பொழுதும் பாதுகையினுடைய அந்த முத்து மணி வரிசைகள் அருளை பொழிந்து கொண்டிருக்கின்றன அப்படின்னா புரிஞ்சுக்கலாம். இதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தமாக கொள்ளலாம். ஸ்லோகத்தை நூறு படிச்சுடலாம். சரணாகத சஸ்யமாலினீயம் தவ முக்தாமணிரஸ்மி நிர்ஜர ஓதை நனு ரங்கதுரிண பாதரக்ஷே ஜகதி நித்யம் அதைவ மாத்ருகாபூத். இந்த மாத்ருகா அபூத் அப்படின்னு படிக்கலாம், இல்லை மாத்ருகாபூத் அப்படின்னு படிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.